திருக்குறள் அதிகாரம் 17 அழுக்காறாமை. குறள் 170. அழுக்கற்று அகன்றாரும் இல்லை அஃதில்லார். பெருக்கத்தில் தீர்ந்தாரும் இல். பொறாமைப்பட்டு பெருமையுற்றவரும் உலகத்தில் இல்லை. பொறாமை இல்லாதவராய் மேம்பாட்டில் இருந்து நீங்கியவரும் இல்லை.
170. No envious men to large and full felicity attain. No men from envy free have failed a sure increase to gain. Never have the envious become great, never have those who are free from envy been without greatness.
170. அழுக்கற்று அகன்றாரும் இல்லை அஃதில்லார். பெருக்கத்தில் தீர்ந்தாரும் இல். பொறாமைப்பட்டு பெருமையுற்றவரும் உலகத்தில் இல்லை. பொறாமை இல்லாதவராய் மேம்பாட்டில் இருந்து நீங்கியவரும் இல்லை.
170. No envious men to large and full felicity attain. No men from envy free have failed a sure increase to gain. Never have the envious become great, never have those who are free from envy been without greatness.